எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்ததுன்னா M F five two four five tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி டிராக்டர் வேணும் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த M F five two four five இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் நமக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. Massey Ferguson five two four five. Owner பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி ஐம்பது ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா நாலு மரம் சரிங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. கீர் டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரு கீருங்க. பம்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் மைக்கா பங்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் அனைத்தும் இருக்குங்க. வண்டி இன்ஜின் கண்டிஷன் நல்ல தெளிவான இருக்குங்களா. ஐம்பது ஹெச்பியில் ரொம்பவே கம்மியான விலையில் இந்த டிராக்டருக்கு சேல்ஸ் வந்துருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி செல்ஃப் கண்டிஷனுங்க, நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட பேப்பர் கண்டிஷனாக எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. உங்களுக்கு இன்சூரன்ஸும் உங்களுக்கு முடிஞ்சிட்டு ஏன்னா நீங்கள் எஃப்சி இன்சூரன்ஸு பண்ணிக்கலாங்க. இந்த டிராக்டருக்கு இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. அந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.